வணக்கம் நண்பர்களே, நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த வசியத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். வீடியோக்குள் போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள் போகலாம். இந்த வசியம் யாருக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணையோ அல்லது பெண்ணையோ வசியம் செய்வதற்கு இதை பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லைங்க, இப்போ குடும்பத்தில் கணவனோ அல்லது மனைவியோ தவா தவறான உறவு முறைக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அதை வந்து தவிர்க்கவும் இதை பயன்படுத்தலாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களோட குடும்பத்தில் உங்களுடைய மகனோ மகளோ உங்கள் பேச்சை கேட்கலன்னா கூட இதை பயன்படுத்தலாம். அனைத்துக்குமே இது பயனளிக்கும். சரி வாங்க இதுக்கு என்ன செய்யணும்னு சொல்கிறேன். சரிங்களா? ஒன்றும் இல்லைங்க, இது மிக மிக சிம்பிளான ஒரு விஷயந்தான். சரிங்களா? இதுக்கு தேவையானது மூணே பொருள் தான். இந்த மூணு பொருளும் மிக எளிமையாக கிடைக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்று இளநீர். இளநீர் எவ்வளவு நல்லதுன்னு உங்களுக்கே தெரியும். சொல்லப்போனால் ஒரு மரத்தை நட்டால் உங்களுக்கு தேங்காயாச்சும் தரும். இதுவே உங்கள் பிள்ளை கூட அந்தளவுக்கு உங்களுக்கு உதவி பண்ணாது. அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மரமாக கருதப்படுவது தென்னை. சரிங்களா? அனைத்து பூஜை சாமானத்துக்கும் தேங்காய் உடைப்பது உண்டு. சரிங்களா? அடுத்ததாக பார்க்க போகிறது வந்து சந்தனம். இந்த சந்தனம் வந்து ரெண்டு வகையில் இருக்குங்க. ஒன்று எல்லோ கலர் சந்தனம் ஒன்று இருக்கும், சிவப்பு கலர் சந்தனம் ஒன்று இருக்கும். இந்த சிவப்பு கலர் சந்தனம் எங்கே கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு கரெக்டாக மூணுமே ஒவ்வொரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திங்கன்னா மூணுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அளவு வந்து மாறக்கூடாது, சேமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த இளநீர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஒரு ஒரு ட்ராப்பாக விடணும். சரிங்களா? அது கரையிற வரைக்கும், அதை பேஸ்ட் ஆகிற வரைக்கும் விடணும். அப்போ நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஓம் சர்வ யோனி வஷி நமக. ஓம் சர்வ யோனி வஷி நமக. அவ்வளோதாங்க. ஓம் சர்வ யோனி வசி நமக. சரிங்களா? இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும். சரிங்களா? அந்த எவ்வளோ அது பேஸ்ட் ஆகுதோ அந்த உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சொல்லுங்கள். சொல்லிவிட்டு இதை ஒரு ஒன்பது நாளைக்கு உங்கள் பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பயன்படுத்துங்க. பயன்படுத்தும் போது இந்த மந்திரம் சொன்ன பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை வந்து ஒம்பது முறை சொன்ன பிறகு உங்களுடைய நெத்தியில் வச்சு பாருங்கள், என்ன நடக்குதுன்னு கீழே கமெண்டில் செய்வீங்க. இது அதுக்கு மட்டும் பயன்படுத்த தேவையில்லைங்க. ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறீங்கனாலே இதை வச்சுட்டு போங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திக்குவோம்.